இந்த பெருங்காயம் கடவுளோட மருந்துன்னு தெரிஞ்சு எவ்வளோ பேர் ஆர்டர் போடுறீங்க. நம்ம கிட்ட பூண்டு மிளகு குழம்பு எந்த அளவுக்கு டாப்பா மூவ் ஆயிட்டு இருக்கோ அதே அளவு நம்மளுடைய இந்த பெருங்காயம் அவ்வளோ சூப்பரா வாங்கிட்டு இருக்கீங்கங்க. அதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா இதனுடைய மகத்துவம் தெரிஞ்சு எல்லாரும் ஆர்டர் போடுறீங்க. அது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இந்த பெருங்காயம் பார்த்தீங்கன்னா எல்லாம் 1/4 கிலோ அரை கிலோ போக வாங்கி பார்த்துட்டு எல்லாருமே 2 கிலோ 3 கிலோ அளவுக்கு ஆர்டர் போடுறீங்க. ரொம்ப தேங்க்ஸ்ங்க. நிறைய ஆர்டர்ஸ் வந்துகிட்டே இருக்கு. எனக்கு ஆர்டர் கொடுத்து மாள முடியலங்க, அவ்வளோ அளவுக்கு ஆர்டர்ஸ் வந்துகிட்டே இருக்குங்க. இந்த பெருங்காயத்தோட மகத்துவம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நாள்பட்ட வாய்வு தொல்லெல்லாம் நமக்கு இருக்கும். ஆனால் நமக்கே தெரியாது. திடீர்னு பார்த்தீங்கன்னா கை கால் இங்கே வலிக்கும் இங்கே வலிக்கும், நமக்கு வந்து என்ன பெயின்னே கண்டுபிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு வலிக்கும். ஏன்னா அதெல்லாம் நாள்பட்ட வாய்வு தொல்லைங்க. இந்த பெருங்காயத்தினால வயிற்றுல உள்ள கிருமி அத்தனையும் கிளியர் பண்ணி கொடுக்கறது. அதே போல குடல்ல வந்து நமக்கு சின்ன சின்ன புழுவு அந்த மாதிரி இருந்தாலும் இது ஒரு ஆன்டிபயாட்டிக் தாங்க. நமக்கு உடம்புல உள்ள அத்தனை வியாதிகளையும் சரி பண்ணி சூப்பரா நமக்கு வயிறு பிரச்சனை இல்லாம வாய்வு தொல்லைகளை சரி செஞ்சு கொடுக்குற அருமையான பெருங்காயங்க இது. உங்களுக்கும் இந்த பெருங்காயம் வேணும்னு நினைச்சவங்க கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் ஆர் வெப்சைட்ல கூட நீங்க போய் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாங்க. ஹானஸ்டா சொல்றேங்க, சீக்கிரம் காலி ஆயிடும். நாளைக்கு ஒரு நாள் இருக்கிறதே பெரிய விஷயம். வெப்சைட் ஆர் வாட்ஸ்அப்ல வந்து ஆர்டர் போட்டு நாளைக்கே இது நிஜமா காலி ஆயிடுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்க ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க.